தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். இன்று நாம் உங்களோடு பேசவிருப்பது சிவபெருமானின் இறையருள் குறித்து. திருப்பொன்னூசலிலிருந்து பாடல்களை நாம் எடுத்து பேசவிருக்கின்றோம். முன் ஈரும் ஆதியும் இல்லான் முனிவர்குலாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண் ஊற மண்ணும் மணி உத்தர கோசமங்கை விண்ஏறு மாட வியன் மாளிகை பாடி பொன்ஏறு புமுளையீர் பொன்னூசல் ஆடாமோ. ஊஞ்சல், பெண்கள் ஊஞ்சல் ஆடுகிறார்கள். ஊஞ்சல் ஆடுகின்ற பொழுது சிவபெருமானின் இறையருளையும் பெருமையையும் பேசி பெண்கள் ஊஞ்சல் ஆடுவதாக மாணிக்கவாசகர் பாடல் படைத்திருக்கிறார். இதிலே முன் ஈரும் ஆதியும் இல்லான், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதி சிவபெருமான். முன் ஈரும் ஆதியும் இல்லான் தான் சொல்லுவார் அல்லவா, விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கார் விளங்கொழியாய் எண்ணிறங்கு எலை இலாதே நின் பெருஞ்சீர், எண்ணிறங்கு எலை இலாதான் நின் பெருஞ்சீர் பொல்லாத வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். அப்படி ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி விண் மண் எங்கும் நிறைந்திருக்கிறான். அப்படிப்பட்ட அருட்பெரும் ஜோதி பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப, அதாவது வானவர்கள், விண்ணோர், தேவர்கள் பல நூறு கோடி சிவபெருமானின் இறையருளுக்கும் திருவடிக்கும் திருவடி பேற்றிற்கும் பல நூறு கோடி இமையோர்கள் அங்கே இருக்கிறார்கள். பல நூறு கோடி இமையோர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். தாம் நிற்ப முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம், முனிவர்கள் பல நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது இறைவனுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும், எப்பொழுது இறைவனுடைய திருவடி பேர் நமக்கு கிடைக்கும், எப்பொழுது சிவபெருமானின் முழுமையான சிவகதி நமக்கு கிடைக்கும் என்று அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன் நீர் எனக்கு அருளி. அப்படி அவர்களெல்லாம் வரிசையிலே நிற்கிறார்கள். முனிவர்கள் நிற்கிறார்கள், தேவர்கள் நிற்கிறார்கள், விண்ணோர் நிற்கிறார்கள், எல்லாம் நிற்கிறார்கள். ஆனால் சிவபெருமான் தண்ணீர் எனக்கு அருளி, அந்த திருநீற்றினை, அவருடைய திருநீற்றினை எனக்கு அருளி, இறையருளை எனக்கு அருளி, தண்ணீர் எனக்கு அருளி. மாணிக்கவாசகர் சொல்கிறார் இறையருளின் சிறப்பு. அடியார்களுக்கு எந்த அளவிற்கு சிவபெருமான் இறங்கி அடியார்க்கு எளியனாக இருப்பான் என்பதற்கு இது உதாரணம். தண்ணீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண் ஊற மண்ணும் மணி உத்தர கோசமங்கை. தன் கருணை வெள்ளத்தில் தன்னுடைய முழுமையான கருணையை அடியார்க்கு அருள்வான். பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கு அருளி தன் கருணை வெள்ளத்துள் அழுத்தி, கருணை வெள்ளத்தழுத்தி வினைகடி. அருமையான வரிகளை மாணிக்க வாசகர் படைத்திருக்கிறார். முன் ஈரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கு அருளி தன் கருணை வெள்ளத்து மண் ஊற மண்ணும் மணி உத்தரகோசமங்கை. உத்தரகோசமங்கையிலே வீற்றிருக்கின்ற சிவபெருமான் அடியார்க்கு இந்த நிலையிலே இறையருளை கொடுத்து இறையருளை அருளி அடியார்களே இறைவன் உறையும் இடமாக ஆக்கியிருக்கிறார். இது மிகப்பெரிய இறையருளின் சிறப்பு. அதிலே மிக தெளிவாக இன்னொரு பாடலிலே சொல்வார். மாதாடுபாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனையாட்கொண்டு என் தொல்பிறவி தீதோடா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான். பாடல். மாதாடு பாகத்தன் மாதொரு பாகன், அம்மை அப்பனாக இருப்பவன் மாதாடு பாகன். உத்தரகோசமங்கை, உத்தரகோசமங்கையிலே வீற்றிருக்கின்ற எம்பெருமான் மாதாடு பாகத்தன், மாதொரு பாகத்தன். மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான். கொன்றை மாலைகளை அணிந்திருக்கிறான். அந்த கொன்றை மாலைகள் மாலைகளிலே மகரந்தம் பொங்கி இருக்கிறது. அடர்ந்த மகரந்தம் கொண்ட கொன்றை மாலைகளை சிவபெருமான் அணிந்திருக்கிறார். தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி, அடியார்களிலே என்னை பாராட்டி என்னை சீராட்டி என்னை மேம்படுத்தி. பாருங்கள், இறைவன் அடியார்களை எந்த அளவிற்கு உயர்த்தி வைக்கிறான். இறையருளின் சிறப்பு. எந்த அளவிற்கு அடியார்களை உயர்த்தி வைக்கிறான், அடியார்களோடு நெருங்கி எந்த அளவிற்கு இறைவன் இருக்கிறான். பஞ்சாட்சரம் சொல்லி உள்ளம் உருகி, நம் எப்பொழுதும் சொல்லுவது போல ஊனாய் உயிராய் உணர்வாய் சிவமே என்று இருக்கின்ற அடியார்கள் உள்ளத்திலே இறைவன் அமர்ந்துருவான். அதைத்தான் அடியாருள் கோதாட்டி, அடியார் வட்டத்திலே அடியார்களுக்குள்ளே கோதாட்டி பாராட்டி சீராட்டி பெருமைப்படுத்தி அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு, எதற்கும் பயனில்லாத என்னை ஆட்கொண்டு, நாயேனை ஆட்கொண்டு என் தொல் பிறவி தீது ஓடா வண்ணம் திகழ. சென்ற பிறவி, பழைய பிறவி, முந்திய பிறவி, தொல் பிறவி, அந்த பிறவிகளிலெல்லாம் யான் செய்த பாவங்கள் இந்த பிறவியிலே தொடரா வண்ணம் பிறப்பறுப்பான், பிறப்பறுத்தான். எவ்வளவு பெரிய விஷயம். தொல் பிறவி தீது இந்த பிறவியிலே ஓடா வண்ணம், இந்த பிறவியிலே தொடரா வண்ணம்.
நாய நாயேனை ஆட்கொண்டு என் தொல் பிறவி தீதோடா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான். அடியாருள் கோதாட்டி என் தொல் பிறவி தீதோதோ தீது ஓடா வண்ணம் பிறப்பறுப்பான் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். சிவபெருமானின் சிறப்பினையும் இறையருளின் சிறப்பினையும் மாணிக்கவாசகர் தெளிவாக எடுத்துரைக்கிறார். காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பாள். இறைவன் மேலே அன்பாலே உருக வேண்டும். ஏனென்றால் இறைவனுடைய இறையருள் சிவபெருமான் அடியார் மீது வைத்திருக்கிற அன்பு மிகப்பெரியது, அளப்பரியது. அதான் சொல்வார்கள், நீ ஒரு அடி இறைவனை நோக்கி எடுத்து வைத்தால் அவர் பல அடி உன்னை நோக்கி எடுத்து வைப்பார். இறையருள், இறையருளின் சிறப்பு. மாதாடுபாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் தொல் பிறவி தீது ஓடா வண்ணம், தொல் பிறவி தீதோடா வண்ணம் நாயேனை ஆட்கொண்டன் தொல் பிறவி தீதோடா வண்ணம் திகழ பிறப்பறுப்பான். இறைவன் சிவபெருமான் பிறப்பறுப்பான். சென்ற பிறவிகளில் செய்த தீவினைகள் இந்த பிறவியில் தொடரா வண்ணம் அவற்றை நிறுத்தி இதோடு முடித்து இந்த பிறவியே நமக்கு முடித்து விடுவான். தீதோடா வண்ணம் பிறப்பு அறுப்பான். இறையருளின் சிறப்பு, இறையருளின் சிறப்பு. இப்படி திருப்பொன்னூசலிலே நாம் இன்றைக்கு இரண்டு பாடல்கள் உங்களோடு பேசி இறையருளின் சிறப்பினையும் திருவடிப்பேடு சிறப்பினையும் சிவகதி சிறப்பினையும் பேசியிருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். ஓம் நம சிவாய.